கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. ஆமென். இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் தமது மக்களை பொறுமையாக எதிர்நோக்கச் செய்யவும் துன்மார்க்கனை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்கவும் அறிவுறுத்துகிறார். இதை குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். முதலில் தேவன் நமக்கு போதிப்பது அவரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்பதுதான். தேவன் நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் நடத்துகிறவர் என்பதால் அவர் மேல் முழுமையாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பொறுமையாக அவருடைய நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். அவசரமாக செயல்படுதல் தேவனின் திட்டங்களை தடுத்து விடும். காத்திருக்கும் விதம் முழுமையான சமாதானத்தையும் நம்பிக்கையையும் கொண்டதாக இருக்கும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள் என்று கர்த்தர் கூறியதை குறித்து ஏற்கனவே தியானம் செய்தோம். நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று மோசே கூறியதை குறித்தும் தியானித்தோம். இதே கருத்துள்ள வசனத்தை தேவன் நமக்கு மீண்டும் கூறுகிறார் என்பதில் இருந்து நமக்கு இன்னும் பரிபூர்ண விசுவாசமும் காத்திருக்க பொறுமையும் இல்லாமல் தவிக்கிறோம் என்றுதான் அர்த்தம். நம்மில் யார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களுக்குத்தான் தேவன் கூறுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று. அப்படி காத்திருக்கும் பொழுது காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே என்றும் தேவன் நமக்கு அறிவுறுத்துகிறார்.
எனக்கு மட்டும் எதுவும் நல்லது நடக்கவே இல்லை, அவன் பார் எப்படி இருக்கான், என் பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்கவே இல்லை, அவன் பிள்ளைக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருச்சு, அவன் ஃபாரினுக்கே போயிட்டான் என்று சிலர் முறுமுறுப்புவதை பொறுமுவதை கேட்டிருப்போம். அப்படிப்பட்டவர்களை பார்த்துத்தான் சொல்கிறார், காரிய சித்தி உள்ளவன் மேல் எரிச்சல் அடையாதே என்று. அதே போல பலமுறை தீயவர்கள் முன்னேறுவது போல தோன்றும். அந்த நேரங்களில் நாம் தேவனுக்கு பயந்து எந்த தப்பும் செய்யாமல் இருக்கிறோம். அவனோ தேவ பயமே இன்றி பொல்லாப்பான காரியங்களை துணிச்சலாக செய்கிறான். அவனுக்கு மட்டும் ஒரு கேடும் வரவில்லை, ஆனால் அவன் இன்னும் சந்தோஷத்துடனும் செல்வ வளத்துடனும் இருக்கிறானே என்று ஆதங்கப்படுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்துதான் தேவன் சொல்கிறார், தீவினைகளை செய்கிற மனுஷன் மேல் எரிச்சலாகாதே என்று. ஏனெனில் அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலனை அவனவனுக்கு அளிப்பேன் என்று ஆண்டவர் ஏற்கனவே வாக்களித்திருக்கிறார். அதனால் அவர்களுக்குரிய தண்டனையை தேவன் அவர்களுக்கு ஏற்ற வேளையில் தருவார். எனவே நாம் மற்றவர்களை குறித்து எரிச்சலோ பொறாமையோ இன்றி கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தைக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். தீயவர்களை பார்த்து எரிச்சல் அடைவது தேவனால் அளிக்கப்படும் நன்மையை மறைக்கும். எனவே தேவன் தமது நியாயத்தை வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை உடனான காத்திருப்பின் ஆவிக்குரிய பயன், கர்த்தர் அவருடைய நேரத்தில் அவரது செயல்களின் மகத்துவத்தை நாம் பார்க்க முடியும். அதுதான் நமக்கு ஆவிக்குரிய பயன். நம்ம நம்பிக்கையோட எவ்வளவுக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு அவர் மேலே விசுவாசத்தோடு அவர் சமூகத்தில் அமர்ந்து கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படிங்கிற விசுவாசத்தோடு உக்காந்துருக்கிறோமோ, அப்போவே அவருடைய அற்புத செயல்களை, அந்த மகத்துவத்தை நாம் காண முடியும். இதை விசுவாசிக்கிறீங்களா? தீமையானவர்களின் செழிப்பு தற்காலிகம்தான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு இரண்டில் வாசிக்கிறோம்.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசித்து அறிகிறோம். இன்றைய தியான வசனத்தை நன்கு விளங்கிக் கொள்ள ஒரு சிறிய கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கேளுங்க. ஒரு கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவர் மிகவும் சுயநலம் கொண்டவர், மற்றவர் பொறுமையும் நம்பிக்கையும் தேவன் மேல் பய பக்தியும் கொண்டவர். அவர்கள் இருவரும் அவரவர் வயல் நிலங்களில் விவசாயம் செய்தனர். சுயநலமான நண்பர் தனது விவசாயத்திற்கு அதிகப்படி தேவையான நீரை கொண்டு வந்து தன் நிலங்களில் பயிர்கள் சீக்கிரமாகவும் வேகமாகவும் வளரும்படி செய்தார். மற்ற நண்பர் இயற்கைக்கு இணங்க காத்திருந்து விவசாயம் செய்தார். முதலில் சுயநலமான விவசாயியின் பயிர்கள் வேகமாக வளர்ந்து பலனை தர ஆரம்பித்தது. மற்ற நண்பருக்கு இதை கண்டு சிறிது சோர்வும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. ஆனாலும் அவர் தனது வாழ்க்கையை தேவனின் கையில் ஒப்படைத்து நம்பிக்கையுடன் காத்திருந்தார். அடுத்த பருவத்தில் இயற்கை சீற்றம் ஏற்பட்டு பல நாட்கள் பெருமழை கொட்டியது. சுயநலமான விவசாயியின் நிலம் அவ்வளவு மழை நீரை உறிஞ்சிக் கொள்ள முடியாமல் நிலமே நீரில் மூழ்கியது. ஆனால் பொறுமையுடன் இயற்கைக்கு இணங்க செயல்பட்ட நண்பரின் நிலம் நீரை நன்றாக உறிஞ்சி தாங்கியது. மேலும் மிகுந்த பயிர் விளைச்சலை கொண்டு வந்தது. இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம், தேவன் தமது நேரத்திற்கு மிகப்பெரிய கட்டளையாளர் என்பதை புரிந்து அவர் மீது நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும் என்பதை. சுயநலத்தின் விரைவான வெற்றி தற்காலிகம், ஆனால் தேவன் தரும் ஆசீர்வாதம் நிலையானது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரின் நேரத்திற்கு காத்திருந்தால் நமது வாழ்க்கையில் நிலைத்த ஆசியையும் அமைதியையும் காண்போம்.
தேவனின் நேரத்தில் அவர் நியாயமான தீர்ப்பையும் நமக்கு மாபெரும் நன்மையையும் அளிப்பார் என்பதே. எனவே எதை குறித்தும் கவலைப்படாமல், யாரை குறித்தும் எரிச்சலோ பொறாமையோ படாமல் தேவ சமூகத்தில் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து பொறுமையுடன் காத்திருப்போம். அதனதன் காலத்தில் அதனதன் காரியத்தை நேர்த்தியாய் செய்யவல்ல தேவாதி தேவன் தாமே நம்மையும் ஏற்ற வேளையில் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.